புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் நீச்சமங்கல ராஜயோகம் பெற்றுள்ள ஒரு நல்ல தினமாக இன்று அமையப்பெறுகிறது. மேலும் ராசி அதிபதி பன்னெண்டு கூடிய புதனோடு இன்று இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக சூழ்நிலை காரணமாக நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்கள் இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக, ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். வீடியோவில் முக்கியமான கருத்துக்களை நீங்கள் இல்லை என்றால் தவறவிட்டு விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாக இருக்கும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அளவில்லாத ஆனந்தமும் குடிகொள்ளும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இல்லாத நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் தொலைதூர பயணத்திற்கு திட்டமிடலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியமும் சக்தியும் எந்தவித பயணங்களாலும் பாதிக்கப்படாது. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் சக்தியும் மிகவும் அதிகரித்து காணப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது பிஸியான பணி டைம் டேபிளில் கூட நீங்கள் இன்று களைப்பை எளிதில் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நிதி பற்றாக்குறையை தவிர்க்க நீங்கள் பட்ஜெட் போட்டு செயல்படுவது மிகவும் நல்லது.
பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மீறாமல் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். குடும்ப நிகழ்ச்சியில் புதிய நண்பர்கள் பங்கேற்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களது குடும்பத்திற்கு மகிழ்ச்சி ஆகியவை இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறும். மேலும் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பாங்குடன் இன்று காணப்படுவதால் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களது உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பானதாக மேம்படும். உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கி இன்று மிக சிறப்பான நல்ல உடல்நிலை உங்களுக்கு அமையப்பெறும். பொருளாதாரமும் இன்று மிகச்சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் இன்று மிகப்பெரிய வளர்ச்சிகளை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இன்று உங்களது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைப்பெற்றுள்ளதால் நீங்கள் தொழிலில் இன்று சிறப்பான நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கப் பெறுவார்கள். ஆனால் அவர்களை தேர்ந்தெடு தேர்வு செய்வதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தவறான நண்பர்களை தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு சில மன கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது நண்பர்களை பற்றி நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். அவர்கள் ஒரு பொக்கிஷமாக இன்று நீங்கள் உணரக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது உழைப்புகள் அனைத்தும் உடனடி ரிசல்ட்டை தராது. எதிர்கால பலனுக்காக நீங்கள் இன்று உழைப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல அடித்தளமாக இன்று அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு கூடுதலான நேரத்தை கொடுப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஒரே வேலையை தினமும் செய்வதால் மனித நீங்கள் சோர்வடையக்கூடிய தினமாக அமைந்தாலும் இன்றைய தினம் உடல் களைப்படையாமல் உங்கள் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் மட்டுமே இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் முக்கியமான விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன விஷயம் என்றால், இப்பொழுது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக உள்ளதால் நீங்கள் புதிய முயற்சிகளை உங்களது தொழிலில் நீங்கள் மேம்படுத்தலாம். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்று எளிதில் நிறைவேறக்கூடிய தினமாக அமையும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் இப்பொழுது துணை நிற்பதால் நீங்கள் உங்களது தொழிலில் புதிய முயற்சிகள் மேற்கொண்டு சிறப்பான வெற்றிகளை பெற இது ஏற்ற தருணமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாக்குகள், உங்களது பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக மேம்படும். உங்களது சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். தடைப்பட்டிருந்த நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த காரியங்களை கூட இப்பொழுது உங்களது பேச்சு திறமையின் மூலமாக சிறப்பாக நடத்தி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சுத்துறையின் காரணமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ப இன்று பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது முயற்சிகளுக்கு எந்தவித தடையும் போடாமல் பணம் விஷயத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். தனவரவுகள் இன்று மேம்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். அவர்கள் ஆதரவு இன்று உங்களுக்கு மிகவும் ஒரு ஊன்றுகோலாக அமையும். இன்றைய தினம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான பல சூழ்நிலைகளில் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதால் உங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினருடன் இனிய நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டோர் ஆகியோருடன் நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான உறவுகள் மேம்படும். இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அனுசரித்து செல்லும் தினமாக உங்களது நண்பர்களுடன் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளிலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் என்பதால் உங்களுக்கு இன்று அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி ஒப்படைப்பதால் உங்களுக்கு இன்று மரியாதை கூடக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.